மேம், நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போ கோல்டு இவ்வளோ ப்ரைஸ் ரைஸ் ஆகுது அப்படின்னாலும் அதை வந்து மக்கள் வாங்குறது ஒன்றும் நிறுத்துற மாதிரி இல்லை. ஸோ அதோடைய வேல்யூ அதிகமாகிறதுனால தான் இவ்வளோ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுதா, இல்லை டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால தான் அதோடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதா? இன்னொரு பாதி பேர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு 6 மாதத்துக்கு யாருமே வாங்காதீங்க, அதோடைய ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை ஒரு ப்ரைஸ் கரெக்ஷன் வந்தால் தான் வாங்குவேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
இப்பயும் போய் கடைகளில் போய் பாருங்கள், சென்னையில் உள்ள கடைகள் போன வாரமெல்லாம் இப்பயும் கடைகளில் கும்பல் இருந்துட்டு தான் இருக்குது. சின்னதோ பெருசோ ஏதாவது ஒரு வகையில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு நீட்ஸுங்கிறது ஏதோ ஒரு வகையில் ப்ரெசன்டேஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, ஏதோ ஒரு வகையில் நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, தங்கத்தை வந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறோம். ஆனால் பெரிய பெரிய நகைகள் 5 சவரன் 10 சவரனுக்கெலாம் ஆரம், பெரிய ஆரம்லாம் வாங்கிட்டு இருந்த அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கணிசமாக குறைஞ்சிருக்கு. அதை வாங்குறவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொஞ்சம் குறைஞ்சி, ஏன்னா லட்சக்கணக்கில் போகுது இல்லையா. ஸோ அப்போ நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கும்போதும் இப்போல்லாம் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா நீங்கள் பேன் கார்டு கொடுக்கணும், நீங்கள் அதுக்கும் நீங்கள் டேக்ஸ் எல்லாம் கட்டி ஆகணும். இப்போல்லாம் அந்த ஃபிசிக்கலாக வாங்கினாலாம் டேக்ஸ்லாம் தப்பிக்கலாம் முடியாது. ஸோ கண்டிப்பாக உங்கள் பேன் கேட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, பில்லிங்கே போடுறாங்க. ஸோ அதனால் பல்காக வாங்குற இடத்துல அங்கே கொஞ்சம் டிமாண்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். சின்ன சின்ன நகைகள் வாங்குற இடத்துல, காயின்ஸ் வாங்குற இடத்துல, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறவங்க, ஒரு ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்டில் வாங்குறவங்க எல்லாமே இன்னுமுமே தங்கத்தை என்ன பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த காலத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வந்து வாங்கலை, இனிமேல் வாங்கவே மாட்டோம்னு யாராவது சொல்லியிருக்காங்களா பாருங்கள். கொரோனா சமயத்தில் வேணால் இருக்கலாம், கடைகள்லாம் பூட்டப்பட்டதுனால. எல்லாட்டும் நான் ஜென்ரலாக எப்போதுமே வந்து தங்கத்துக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இருந்து கொண்டே தான் இருக்குது. டிமாண்ட் இன்னும் அதிகரிக்கிறதுனால தான் மேலே உங்களுக்கு என்ன ஆகிட்டே போகுது, ஏறிட்டே போகுது.
அர்ஜென்ட்டுக்கு நாங்கள் டக்குன்னு போயிட்டு கேஷாக கன்வெர்ட் பண்ணோன்னா, இப்போ கடையில் போயிட்டு நம்ம கேஷாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம், அது கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இப்போ அது மாதிரி டிஜிட்டலில் நம்ம வாங்கும்போது அது எப்படி பண்ணணும்?
டிஜிட்டல் ஃபார்மேட்டில் வாங்கும்போது அந்த மாதிரி பண்ண முடியாது. ஆனால் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சில பேர் கேட்பாங்க, டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நாங்கள் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைம்மா, நான் கோல்டு ETF வாங்கி வச்சுருக்கேன். இப்போ என்கிட்ட ஒரு 5000 யூனிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த that means 5000 மில்லிகிராமாக நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இது நான் கொண்டு போய் கொடுத்து கடையில் கொடுத்து எனக்கு அப்படியே காயின்ஸாக கொடுத்துருங்க, இல்லை எனக்கு ஒரு நெக்லஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. ETF கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் கொடுத்து தங்கமாக, அதெல்லாம் முன்னாடி ஒரு 10 வருஷம் முன்னாடி இருந்துச்சு, நேஷ்னல் ஸ்பாட் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒரு இருந்துச்சு. அங்கே நாங்கள் இப்படி ஆரம்பத்தில் பீஸ் அப்படி தான் இன்ட்ரோ பண்ணும்போது சொன்னாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, அது ஒரு கவுண்டர் இருக்கும் கீழ்ப்பாக்கத்துலலாம், அங்கே கொண்டு போய் கொடுத்தோம்னா அதை அந்த இது ரெசிப்ட்லாம் பார்த்து எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நமக்கு அந்த காயின்ஸாகவே கொடுத்துருவாங்கம்மா, கையிலே வாங்கிக்கலாம். ETF வாங்கினதை வாங்கியிருக்கேன் நாளாக. ஆனால் அந்த எக்ஸ்சேஞ்சு பெரிய பிரச்சனையாகி அக்ரிகல்ச்சர் லைனுக்குலாம் உள்ளே வந்தாங்களா, அப்போ அந்த டெலிவரிலாம் கொடுக்க முடியல. அதனால் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி அந்த எக்ஸ்சேஞ்சை மூடியே விட்டாங்க. சரியா? ஸோ ETFை நம்ம வந்து அது பேப்பர் கோல்டு, பேப்பரில் தான் இருக்கும், கண்ணால் என்ன பண்ண முடியாது, காயின்ஸாவோ பாராவோ பார்க்க முடியாது. ஆனால் நான் 30 ரூபாய்க்கு வாங்கினேன்ல, இப்போ எவ்வளோ போயிட்டுருக்கு, 100 ரூபா கிட்ட போயிட்டுருக்கு. இந்த 70 ரூபா எனக்கு லாபம் தான்.
நான் 1000 யூனிட் வச்சுருந்தேன்னா 1000 இன்ட்டு 70, அதை நீங்கள் மல்டிபிள் பண்ணால் அந்த ரூபாய் எனக்கு கையில் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நான் இப்போ போய் என்ன பண்ணிக்கலாம், நான் போய் நகை வாங்கிக்கலாம். இதுதான். ஆனால் என்ன கொடுப்பாங்கன்னாமா, இந்த யூனிட் இப்போ நான் ஒரு 50,000 ரூபாய்க்கு ETF வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த புரோக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தராங்கல்ல, அந்த புரோக்கர் அதுக்கு ஈடாக உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பணமாக வந்து விர்ச்சுவலாக வந்து பணமாக கொடுப்பாங்க. பணமானா ஏடிஎம்ல போய் எடுத்துக்க முடியாது. அதை வைத்து நான் மறுபடியும் சில்வர் வாங்கலாம், அதை வைத்து நான் மறுபடியும் ஷேர்ஸ் வாங்கலாம், பிளட்ஜ் பண்ணுற மாதிரி. அவங்க அதை அடகு மாதிரி வச்சுக்குவாங்கப்பா. வச்சுக்கிட்டு நான் வேற ஒரு யூனிட் வாங்கலாம், அதுக்கு அலோவ் பண்ணும், மார்ஜின் ஃபண்டிங்னு பேர். ஸோ எப்படி ஷேர்ஸு கொடுப்பாங்க அதே மாதிரி கோல்டுக்கு நல்லாவே கொடுப்பாங்க. ஏன்னா கோல்டு இன்னும் நல்லா பியூரிட்டியாக வாங்கி 24 கேரட் அங்கே இது ஆகிறதுலாம் 24 கேரட்டு. ஸோ பிளட்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை நான் என்ன பண்ணிக்க முடியாது, ஏடிஎம்ல பணமாக நான் அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. நான் அதை வேறு பிஸ்னஸ் பர்பஸுக்கு அதை மாற்றி யூஸ் பண்ணிக்கலாமே தவிர அதை கண்ணால் கையில் உணர்ந்து பார்க்கக்கூடிய ஃபிசிக்கல் கோல்டாக ETF மாற்றிக்கொள்ள முடியாது. அதே மாதிரி இப்போ பேங்க்கில் கொண்டு போய் வச்சிங்கன்னா அடுத்த ஒரு 1 ஹவரில் உங்களுக்கு என்ன கொடுத்துருவாங்க, கேஷாக கையில் வாங்கிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி ETF வாங்க முடியாது. ETF வாங்குறதுடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். ஒன்று, நான் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன யூனிட்ஸாக, இப்போ எனக்கு 1 கிராம் வாங்க முடியாது, ஆனால் நான் 1 மில்லி கிராமாக என்ன பண்ணிட்டு வரேன், சேர்த்து கொண்டே வரேன். நான் சிறுக சிறுக சேர்த்துட்டே வரேன். சிப் முறையில் நான் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு அவசரத்துக்கு நான் போய் விற்க போகிறேன், நான் வந்து உடனே விற்று நான் பிளட்ஜ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் வேறு வழியே இல்லை. அதனால தான் இன்னமும் தங்கம் ஏறிக்கொண்டே இருக்கிறது. ஆபரணங்கள் மேலே இன்னும் மக்கள் வாங்கிட்டே இருக்கிறாங்க. இல்லாட்டின்னா எல்லாரும் போய் காயினாக வாங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் இந்த லிக்விடிட்டி அப்படிங்கிறது எங்கே அதிகமாக இருக்குது, ஃபிசிக்கல் கோல்டில் ஆபரணத்துக்கு தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் மக்கள் இவ்வளோ விலை ஏறினாலும் பரவாயில்லன்னு மறுபடியும் மறுபடியும் தங்கம் வாங்குவதற்கு இந்த ஒரே ரீசன் அதுதான். ஸோ அதில் ஒரு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் வந்து ஒரு அவசர தேவைக்காக நான் விற்றுடுவேன், நான் அதுக்காகத்தான் தங்கம் வாங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க காயின்ஸாக வாங்குறதை விட இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களாக வாங்கிட்டு வர்றது நல்லது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக எனக்கு வந்து நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க கோல்டுலையும் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ கோல்டில் பண்ணும்போது ஒரு டோட்டல் போர்ட்ஃபோலியோவில் ஒரு 10% கோல்டுக்கு அலக்கீடு பண்ணுவோம். அப்படி கோல்டுன்னு அலக்கீடு பண்ணும்போது அவங்க அங்கே போய் ஜுவல்ஸாக வாங்காமல் ETF முறையில் வாங்கிட்டு வருவோம். ஸோ அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் இன்னுமே நான் சொல்கிறது இன்னும் ஃபிசிக்கல் கோல்டுலேயே இல்லாமல் ஃபிசிக்கல் கோல்டும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், டிஜிட்டல் கோல்டுலையும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன் வேண்டாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் டிஜிட்டல் கோல்டுலையும் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் அதுவும் முக்கியமாக அவங்க இப்போலேருந்தே உங்களுடைய சிறுக சிறுக, ஏன்னா என்ன சொல்கிறீங்க, 1 கிராம் வாங்கினாலே 11,500 ரூபா இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்து 12,000 15,000 வாங்கி அதுலேயும் திரும்ப ஒரு மோதிரத்தை வாங்கிட்டு வந்து இல்லை ஒரே ஒரு சின்ன காயினை வாங்கிட்டு வந்து வைக்கிறதுவா அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க டிஜிட்டல் கோல்டுக்கு வரலாம். இல்லை நான் இதை வந்து வாங்குறேன், நான் இன்னும் அடுத்து ஒரு 4 மாதத்தில் வச்சுருவேன், பணத்தை வச்சு எனக்கு பணம் தேவைப்படுது, எனக்கு என்னன்னாலும் பரவாயில்லைங்கிறவங்க காயின்ஸாக வாங்கிட்டு வருவாங்க. இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஒரு கருத்து தான் இருக்குமே தவிர, தங்கம் என்பதை பொறுத்த மட்டும் நீங்கள் நான் சொல்கிறது ஆபரணமாகவும் சரி, இல்லை டிஜிட்டலில் வாங்குறதா இருந்தாலும் சரி, எப்போதுமே சிறுக சிறுக நம்மளுடைய ஆதி காலத்துலேருந்தே நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தங்கத்தில் இருக்குது. அது இப்போ தான் ரொம்ப ஜொலி ஜொலிப்பாக உங்களுக்கு தெரியுது. ஏன்னா அது ரொம்ப வேகமாக ஏறினதுனால மக்கள் எல்லாருடைய பார்வையும் அதில் வந்து தெரியுது. இல்லாட்டினா ஆரம்பத்துலேருந்து 2000லேருந்து ஏறிக்கொண்டே தான் இருக்குது. எப்போ MCX open பண்ணாங்களோ அது வரைக்கும் கிடையாது. மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் 2003 ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் தங்கம் வந்து பெருசாக கட கட கடலாம் ஏறாது, ஏறும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு வருஷத்துக்கே ஒரு கிராமுக்கு 1000 ரூபாய் ஏறிச்சுன்னா பெரிய விஷயமா பேசுவாங்க 90களில். ஆனால் MCX multi commodity exchange ஆரம்பித்த பிறகு தான் தங்கத்தில் இந்த அளவு அப்ஸ் அண்ட் டவுன்ஸு. ஸோ அது வந்து மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் ஜெகஜோதியாக போயிட்டு இருக்கும்போது தங்கம் பெரிய லெவலில் ஒரு இறக்கத்தை சந்தித்து நமக்கும் நல்லது, ரொம்ப நிறைய வாங்கலாம். ஸோ தற்போது இருக்கிற சுச்சுவேஷனில் பெரிய இறக்கத்தை சந்திக்காது. ஆனால் அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாகவும் ஏறிடுச்சு. அடுத்து இனிமேல் அதோடைய பேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா கன்சால்டேஷன் பேஸு. இந்த இடத்துல இருந்தே நின்றுட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய பூதாகரமாக நிகழ்ச்சி வந்துச்சுன்னா மறுபடியும் இன்னும் கூட எங்கே போயிடும், 15,000த்தையும் தாண்டி போவதற்கு யாருக்காவது தெரியுமா? நாங்களே பேசியிருக்கோம் 7,500 8,500லாம் 10,000 வந்துடுன்னு பேசிட்டு இருந்தோம். 10,000லேருந்து இப்போ எங்கே போய் நிற்குது? 12,000க்கு போய் நிற்குது. ஸோ 15,000 போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கிடையாது. ஸோ ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தங்கம் மேலே ஏறிச்சுன்னா அடுத்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அந்த இடத்துலயே கன்சால்டேட் ஆகிட்டே இருக்கும். கிராவிட்டி 500 ரூபா இறங்கும், 500 ரூபா ஏறும், 100 ரூபாய் ஏறும், இந்த மாதிரி இடத்துலயே இருக்கும். அதுக்கப்புறம் வேற ஏதாவது பெரிய, ஏன்னா தங்கம் என்பது நம்மளுடைய தேவைகளுக்காக மட்டும் இல்லை, உலக லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பொருள், ஒரு கரன்சி மாதிரி. டாலருக்கு நிகரான ஒரு கரன்சி என்னன்னு கேட்டிங்கன்னா கோல்டு தான் சொல்லுவாங்க. அப்போ உலக லெவலில் பிரச்சனைகள், உலக லெவலில் தேவைப்பாடுகள் அதிகரிக்கும் போது தங்கத்துடைய ஏற்றம் என்பது அதிகமாகுமே தவிர இந்த இறக்கங்கள்லாம் தற்காலிக இறக்கம்தான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
மேம், சவரன் கோல்டு பாண்ட் இருக்கு இல்லைங்களா மேம்? இப்போ அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? இந்த பீக் டைமில் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா மேம்?
சாவரின் கோல்டு பாண்டு போன வருஷமே நிறுத்திட்டாங்கப்பா. ஏன்னா அவங்களுக்கு எக்கச்சக்க லாஸ் கவர்மெண்ட்டுக்கு. அவங்க வந்ததே வந்து ஒரு பெனிஃபிட்டுக்காக, அவங்களுக்கும் பெனிஃபிட் வருங்கிற நம்பிக்கையில் தங்கம் வந்து இதே மாதிரி டிஜிட்டல் முறையில் நீங்கள் கேட்டிங்கல்லப்பா, இப்போ வில்லேஜில் இருக்கவங்களாம் எப்படி வாங்குறது, அவங்க எல்லார்கிட்டையும் பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். பேங்க்கில் இந்த சாவரின் கோல்டு பாண்டு எல்லாருமே வந்து சேல்ஸ் பண்ணாங்க. ஸோ பேங்க் மூலமாக ஈஸியாக வாங்கலாம் sovereign gold bond. Savings account வச்சுருப்பாங்க, கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, ஏதோ ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. பேங்க் மேனேஜர்ஸே சாவரின் கோல்டு பாண்டு வாங்கிக்கோங்க அப்படிலாம் எல்லாக்கிட்டையுமே சஜஷன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனால் இப்போ நிலைமை என்ன ஆயிடுச்சு, 50% மேலே பயங்கரமாக லாபம் கொடுத்துருக்கு. ஏன்னா அதில் ஏற்கனவே 2% வேறு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேறு கொடுப்பாங்க சாவரின் கோல்டு பாண்டில் வச்சுருக்கிறதுக்கு. 7 வருஷம் கழிச்சு நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ வேறு. இப்படி ஏகப்பட்ட பெனிஃபிட் இருந்தது. அது நல்லா தெரிஞ்சவங்க சாவரின் கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால புதுசாக வருஷத்துக்கு 4 தடவை வருமா, இப்போ சுத்தமாக நிறுத்திட்டாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு அதை கொடுக்கறதுனால பெரிய லெவலில் பெனிஃபிட்ஸ் இல்லை. அதனால சாவரின் கோல்டு பாண்டில் இப்போது நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னா பழசு நடந்து ரன்னிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுமே தவிர புதுசாக இப்போ லான்ச் எதுவுமே பண்ணலை. ஒருவேளை புதுசாக லான்ச் பண்ணுறாங்கன்னா நீங்கள் தாராளமாக சாவரின் கோல்டு பாண்டு இந்த ஏற்றத்துக்காக மட்டும் இல்லை, இந்த 2-3 டேக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்குது, அடிஷ்னல் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. அதுக்காக நம்ம சாவரின் கோல்டு பாண்டில், ஏன்னா இந்த ஃபிசிக்கல் கோல்டு, ETF இது எல்லாத்தையும் விட சாவரின் கோல்டு பாண்டு கிட்டத்தட்ட 65% மேலே லாபம் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதனால அது லான்ச் பண்ணும்போது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. பேங்க் மேனேஜர் கதர்னா கூட கண்டுக்கிறது கூட இல்லை, இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் போய் கடையில் தான் வாங்குவேன்னு. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது ஐயோ இவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி ஆயிடுச்சு. சாவரின் கோல்டு பாண்டு எப்போதுமே நமக்கும் நல்லது, கவர்மெண்ட்டுக்கும் நல்லது. ஆனால் கவர்மெண்ட் இப்போது தற்காலிகமாக அதை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஒருவேளை சாவரின் கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஏற்கனவே ரன்னிங்கில் இருக்கிறதுல நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுவும் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நம்ம நம்பி பண்ணலாம். நீங்கள் அதுக்கு பேங்க் மேனேஜர்ஸ் போய் அப்ரோச் பண்ணணும். அதுக்கு டிமேட் அக்கௌண்ட்லாம் தேவையில்லைம்மா, உங்களுக்கு பேப்பர் ஃபார்மேட்லேயே கூட கொடுத்துருவாங்க. அதுக்கு நீங்கள் பேங்க் மேனேஜர்ஸ் அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நிறைய சந்தேகங்களுக்கு விளக்கமும் கொடுத்துருக்கீங்க. நன்றிங்க.
நன்றிம்மா.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.